இந்த தேர்தல் பத்திர முறைகேடுல இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஞ்ஞானபூர்வமான ஊழல்னா அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அத்தனை விதமான குளறுபடிகளும் பண்ணிட்டு நாங்க நேர்மையாளர்கள்னு சொல்லிக்கிறாங்க. மனசாட்சி உள்ள மனிதர்களா இருந்தாங்கன்னா புதின் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டாண்டு காலமா அவர் மட்டும் தான் இருக்கார் அதிபரா. அவர் எப்படி அதிபரா இருக்காருன்னே தெரியல அங்க. அதே நிலையை தான் இங்கேயும் வரணும்னு புதினோட கைகோத்து பயங்கரமா நட்புறவு பாராட்டிட்டு இருக்கவர் மரியாதைக்குரிய வாயிலே வடை சூடக்கூடிய நம்ம மோடி அவர்கள். ஒண்ணு செஞ்சாருங்க அவரு, கருப்பு பணத்தை ஒழிப்போனாரா? ஒழிச்சிட்டார் கருப்பு பணத்தை. கருப்பு கலர்ல இந்த பணம், கருப்பு கலர்ல நம்மகிட்ட பணமே கிடையாது, கலர் கலரா பணம் விட்டாரு. அதுதான் அவர் பண்ண பெரிய மாற்றம். அப்போ பாஜக அவங்க அப்படியே ஒருவேளை அங்க இருந்து பயந்து போய் பாஜக சேர்ந்தாங்கன்னா பரிசுத்தமாயிருவாங்க. நம்ம அஜித் பவார் ஆயிரம் கோடி ஊழல் சொன்னாங்க, அங்க சேர்ந்தவனும் பரிசுத்தமாயிட்டார். அது எப்படிங்க பாஜக வந்தவனும் அப்படியே பரிசுத்தமாயிருவாங்களா?
S three studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் திரு kodangi அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா?
சார், தேர்தலுக்கு பிறகான அரசியல் களங்களை நம்ம உன்னிப்பாக கவனித்து வந்திருப்பீங்க, நீங்களும் தொடர்ந்து கவனிச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் Congress கட்சியில இருந்து சூரத் மாநிலத்திலிருந்து ஒரு எம்பி வந்து பாஜகவுக்கு தன்னுடைய வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டு பாஜகவில் இணைஞ்சாரு. நேற்றைய தினம் இந்தூர் மாவட்டத்தில் ஒரு Congress எம்பி அவர்கள், அக்ஷய் காந்திங்கிற ஒரு எம்பி அவர்கள் வந்து தன்னுடைய வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் bjp யில் போய் சேர்ந்திருக்காரு. என்ன நடக்குது சார் Congress கட்சிக்குள்ள? என்ன மாதிரியான சூழல் நிலவுது?
இது அது இன்டர்னல் பாலிடிக்ஸாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் வந்து ஏதோ எங்கேயோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சு ஒட்டு மொத்தமாக நாட்டினுடைய மக்களுடைய மனநிலை இப்படி மாறிடுச்சு, இல்லைன்னா வந்து எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்குன்னு நம்ம திங்க் பண்ணவே முடியாது. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிற எந்த எந்த அரசியல் கட்சிகள் இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கும் ஒரு எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கிறவர்களும் யார் ஆட்சியை பிடிக்க போகிறாங்களோ அந்த பக்கம் தாவுறது வந்து வழக்கமாக நடக்கிறது. அதனால வந்து மீண்டும் வந்து பாஜக ஆட்சி வந்துடும் நான் சொல்ல வரல. ஆனால் மக்கள் வந்து ஒட்டுமொத்தமான மக்களுடைய மனநிலை என்னமா இருக்குது அப்படின்னா, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற எம்பி எம்எல்ஏக்கள் எல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் நம்ம மக்களாக நீங்கள் வந்து சாமானிய மக்களோட ஒப்பிட முடியாது. சாமானிய மக்கள் அவ்வளோ பேருமே கொந்தளிப்பாக இருக்காங்க, கொதிப்பாக இருக்காங்க. காரணம் என்னன்னா, கடந்த பத்தாண்டுகளில் மரியாதைக்குரிய, ஏன்னா இவங்க மரியாதை அதிக எதிர்பார்க்கிற பாஜகவினர், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி வாயில மட்டும்தான் வடை சுட்டிருக்காரு. இது வரைக்கும் ஒன்றுமே மக்களுக்காக எதுவும் பண்ணவே இல்லை. அப்போ மக்களுடைய மனநிலை தான் வந்து இன்னைக்கு தேர்தலில் வந்து பிரதிபலிக்குது. முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, மூன்றாம் கட்ட தேர்தல் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. இவருடைய இவங்க ஏற்கனவே பேசின பிராபகண்டால சொன்ன விஷயங்கள், நானூறு சீட்டு எங்களுக்கு இலக்கு, முந்நூற்றி எழுபது நாங்கள், முப்பது இடம் தான் கூட்டணி கட்சின்னு சொல்லி பேசின அந்த வாய் இப்போ என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே ரெண்டாம் கட்ட தேர்தலே வந்து அவ மரியாதைக்குரிய amithshah என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து நூறு இடங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்ன்றாரு. அப்போ எங்க முந்நூற்றி எழுபது இடங்கள் என்ன ஆச்சு? ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அரைக்கிணறு தாண்டிட்டீங்க. அவ்வளோ தொகுதிகளில் நமக்கு இவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் எங்களுக்கு நானூறு சீட்டுன்னு ஒரு ஒரு பெரிய மார்த்தட்டினாங்க இல்லைங்களா, அது என்ன ஆச்சு? அப்போ அவர்களுக்கே தெரியுது மக்களுடைய மனநிலை நம்மகிட்ட இல்லை, நம்மளை விட்டு கையை விட்டு போயிட்டே இருக்கு, அதிகாரம் என்பது நம்மக்கிட்ட எட்டாக்கனியாக தூர தூரம் போயிட்டே இருக்கு, ஸோ சிக்கலில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அவனுடைய தோல்வியை அவர்களே வந்து ஒப்புக்கொள்கிற சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க சொல்ற சூரத்தில் வந்து அவர் போயிருக்காருன்னா அவருடைய இன்டர்னல் அங்கே என்ன பிரச்சனை அவருக்கு அப்படின்றத அந்த சூரத் மக்கள்கிட்ட தான் அது தெளிவுபடுத்த முடியும். ஒருவேளை அழுத்தமா இருக்கலாம், மிரட்டலா இருக்கலாம். ஏன்னா இங்க வந்து இவர்கள் வந்து இந்த பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு ஆடியோ வீடியோ கட்சி தான், அது அரசியல் கட்சி கிடையாது. அது காலங்காலமா அது மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஊழலை ஒழிப்போம்னு சொன்னாங்க, மிகப்பெரிய இமாலய ஊழல் பண்ணிக்கிறது அவங்க தான் இந்த தேர்தல் பத்திர முறைகேடுல. இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஞ்ஞானபூர்வமான ஊழல்னா அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அத்தனை விதமான குளறுபடிகளும் பண்ணிட்டு நாங்க நேர்மையாளர்கள்னு சொல்லிக்கிறாங்க. மனசாட்சி உள்ள மனிதர்களா இருந்தாங்கன்னா அந்த காசு யார் கொடுத்தாங்க, எங்கிருந்து வந்ததுன்றதை வெளிப்படைத்தன்மையா சொல்வதற்கு என்ன தயக்கம்?
அதற்காக தான் நாங்கள் தேர்தல் எலக்டோரல் பாண்டே கொண்டு வந்தோம் அப்படின்னு.
அதுதான், அதுவே ஃப்ராடுத்தனமான முடிவு. நான் சொல்லல, இந்த இந்த ஃப்ராடுத்தனமான முடிவு, மக்களுக்கு விரோதமான முடிவு, மக்களுக்கு தெரியக்கூடாத முடிவுன்னு நான் சொல்லல. அனைத்தும் உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு. ஸோ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சராசரி மனுஷன் வாக்குரிமை செலுத்தக்கூடிய அடிப்படை வாக்குரிமை வச்சிருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த நாட்டில் ஒரு பணம் எங்க வருது எங்க போகுதுன்றது தெரியணும். அரசியல் கட்சிகளுக்கு எங்கிருந்து பணம் வருகிறது, அந்த பணத்தை அவர்கள் என்ன செலவு செய்கிறாங்க, யார் அவங்களுக்கு அந்த பணம் கொடுத்தாங்க, இப்படி எல்லாம் வெளிப்படைத்தன்மையா தெரியணும். நாங்க மறைச்சி வச்சுப்போம், சொல்ல மாட்டோம் அப்படின்றது அயோக்கியத்தனம். இதைத்தான் இந்த திட்டமே தப்பு. நீங்க எலக்ட்ரல் பாண்ட் வந்து நேர்மையான திட்டம்னு ஏன் சுப்ரீம் கோர்ட் ரத்து பண்ணுச்சு? அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டாங்க. ஒரு சுப்ரீம் கோர்ட் குறிப்பிட்ட அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா சொன்ன விஷயத்தையே amithshah அவர்களே மீட்டிங்ல பேசும்போது தயங்குறார். மீண்டும் நாங்கள் வந்தா இதெல்லாம் கொண்டாடுவோம்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா சகோதரி நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அந்த அம்மா வாயில வடை சுடுறதுல அந்த அம்மா தான் பயங்கர பிசினஸ் மேக்னெட். எப்படி வடையா இல்லாத வடையை எப்படி விற்க முடியுன்ற ஆள் அந்த அம்மா. அவங்க சொல்றாங்க, மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எலக்ட்ரோல் பாண்டை மறுபடியும் வேறு ஒரு வடிவத்தில் கொண்டு வருவோன்றாங்க. அப்ப உச்ச நீதிமன்றத்தை அவமதிப்பு பண்றாங்க.
சீர்திருத்தம்
தீர்ப்பை வந்து விமர்சிக்கிறதே தப்பு, தவறான தவறுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாச்சு. நாங்க மீண்டும் கொண்டு வருவோம்னா அப்ப உச்ச நீதிமன்றத்தை விட அதிகாரம் படைத்தவரா நிர்மலா சீதாராமன்? அயோக்கியத்தனமா இல்லையா இது?
இது இந்த நாட்டு மக்கள் கேட்கணுமா வேணாமா? கேட்கணும் இல்லையா? யாரும் கேட்க மாட்டாங்களே. ஊடகங்களே மௌனித்து வாய் மூடி மௌனமாக தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப டேஞ்சரான ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம நடந்துகிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலே இவ்வளவு காலம் ஏன் இழுக்கிறாங்கன்னு தெரியல. இதுல ஏதோ மிகப்பெரிய ஒரு ஸ்கேமுக்கான வேலையை தான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கங்க வந்து உலக வல்லரசு நாடுகளே ஓட்டுச்சீட்டு முறைக்கு வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீங்க சிப்பு கண்டுபிடிக்கிறான் பாருங்க, இந்த ஓட்டிங் மிஷின். அந்த நாடு ஜெர்மனிலேயே வந்து உங்களுக்கு யாருங்க பண்றாங்க? நம்ம எல்லாம் பேப்பர்ல தான் ஓட்டு சீட்டு இருக்கு, இவிஎம் கிடையாது, எலக்ட்ரானிக் மிஷினே கிடையாது.
இவிஎம் கிடையாது.
உலகத்திலே ஒரே ஒரு நாடு மட்டும் தான் இவிஎம் வச்சு தொங்கி கட்டி அழுதுட்டு இருக்காங்க. யாருன்னா ரஷ்யா, புதின். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டாண்டு காலமா அவர் மட்டும் தான் இருக்கார் அதிபரா. அவர் எப்படி அதிபரா இருக்காருன்னே தெரியல அங்க. அதே நிலையை தான் இங்கேயும் வரணும்னு புதினோட கைகோத்து பயங்கரமா நட்புறவு பாராட்டிட்டு இருக்கவர் மரியாதைக்குரிய வாயிலே வடை சூடக்கூடிய நம்ம மோடி அவர்கள். பொழுதன்னைக்கும் அந்த வேலை தான் செய்வார். இங்க இருந்து போவார் ரஷ்யாவுக்கு, கூடி கொலாவுவாரு, அப்படியே வருவாரு. அங்க என்னெல்லாம் நடக்குதோ அங்க அதே மாதிரி இங்க பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இவர்களுக்கு திராணி இருந்து தெம்பு இருந்ததுன்னா ஓட்டு சீட்டில் வர சொல்லுங்க, டெபாசிட் கூட வாங்காதுங்க. நோட்டாக்கு கீழன்ற வாதமே வேண்டாம், டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க ஒருத்தர் கூட.
இல்லை, நம்ம சொல்கிறோம் சார், இன்டர்னல் பாலிடிக்ஸாக இருக்கலாம், என்ன என்ன மாதிரி சூழல் நிலவுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாதுன்றா. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே இந்த அரசியல் சூழ்நிலைகள் எல்லாம் அறிந்து தானே ஒரு கட்சி ஒரு வேட்பாளராக அங்கே நிறுத்தும்.
எல்லாம் கரெக்டுங்க, நீங்க சொல்றதெல்லாம் அனைத்தும் கரெக்டு. நீங்க அழுத்தமும் மிரட்டலும் ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஆடியோ வீடியோக்கள் அனைத்தையுமே காபந்து பண்ணி ஒட்டு கேட்டு அந்த தொலைபேசி உரையாடல் ஒண்ணு வேணாம், அவ்வளோலாம் வேணாங்க. இங்க ஒருத்தர் வந்து நான் வந்து கர்நாடக அசிங்கம், சி கர்நாடக சிங்கம்னார்ல பாருங்க, வரும்போதே தப்பா தான் வருது நம்ம வாயில, என்ன பண்றது? அந்த ஒரு மனிதர் வந்து என்ன பண்றாரு, அவர் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னு தெரியல எனக்கு. அவர் இதுவரைக்கும் இங்க வந்து அவர் தலைவரா மாறின, மாநில தலைவரா மாறின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் உண்மை பேசியிருக்காரான்னு சொல்ல சொல்லுங்க. பேசுனதே கிடையாது. அவர் சொன்ன அனைத்தும் பொய், அவருக்கே தெரியும். அவர் பேர் கூட நான் சொல்றது இல்லை, பல்லுபடாத தலைவர் அவர் பேர் நாங்க வச்சிருக்கிறது. பத்திரிகையாளர்கள்லாம் அவருக்கு வேறு என்ன வச்சிருக்கோம்னா அதான். ஏன்னா அவர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் அப்படிதான் விமர்சிச்சாரு, இவர் தான் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அவர் வந்து தோத்து போயிரும் தெரிஞ்சு போச்சு. மூன்றாவது இடத்துக்கு கீழே அடுத்த இடம் ஏதாவது இருக்காங்க தான் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதை எப்படியாவது தேர்தல் நிறுத்தணும், தேர்தல் வந்து முடிவுகள் வரக்கூடாது, அந்த தேர்தலை ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு லட்சம் வாக்காளர் போயிட்டாங்கன்றாரு, என்னென்னமோ சொன்னார். இதை ஏன் கொண்டு வரேன் இங்கன்னா, இவர்கள் எல்லாம் எப்பவோ நடந்த டூ ஜி வழக்கு எப்ப நடந்துச்சுங்க? அது எத்தனையோ ஆண்டுகள். பதினாலுல வந்து இவங்க ஆட்சி பிடிச்சதுக்கு அதான் காரணம். டூ ஜி வழக்கை காரணம் காட்டி தான் இமாலய ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி Congress மீது அவதூறு பரப்பி, திமுக மீது அவதூறு பரப்பி எல்லாரையும் பயங்கரமா பண்ணி அதை நாட்டு மக்கள்கிட்ட நாங்கள் ஊழலை ஒழிப்போம், கருப்பணத்தை ஒழிப்போம், அதை ஒழிப்போம், இதை ஒழிப்போம்னு பூரா பொய்யா சொல்லி உள்ள வந்தாங்க. மோடி அவர்கள் வரும்போது ஆபத் பாந்தவ அந்த நாட்டை காக்க வந்த மனிதர் அப்படின்னு கடவுள் மாதிரி அவர் கொண்டு வந்து வச்சாங்க. வந்து என்ன நடந்துச்சு? ஒண்ணு செஞ்சாருங்க அவரு. கருப்பு பணத்தை ஒழிப்போனாரா? ஒழிச்சிட்டார் கருப்பு பணத்தை. கருப்பு கலர்ல இந்த பணம், கருப்பு கலர்ல நம்மகிட்ட பணமே கிடையாது, கலர் கலரா பணம் விட்டாரு. அதுதான் அவர் பண்ண பெரிய மாற்றம். ஆனா டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு இது வந்து நான் சொல்லுவத அனைத்துமே நீங்க தாராளமா வந்து ஆர்டிஐல போட்டு கேட்டுங்க. டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் Congress கட்சியுடைய வைப்பு நிதியாக அவங்க பேங்க்ல இருந்த தொகை வெறும் நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் தான்.
ஆனால் பாஜக கட்சிக்கு வைப்பு நிதியாக டிமானிடைசேஷனுக்கு பின்னாடி முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு என்ன காசு இருந்ததுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூறு கோடி ஆயிரத்தி எழுநூறு கோடி அவங்களுடைய வங்கியில இருப்பு இருக்கான். எங்க இருந்து வந்துச்சு இந்த காசு இந்த காலகட்டத்துக்குள்ள? அப்ப உங்களுக்கு எல்லாம் யார் யாரெல்லாம் காசு கொடுத்தானோ அவ்வளவு பேரும் நிதி வாங்கி போட்டீங்க. அவன் வச்சிருந்த பிளாக் மணி எல்லாம் வாங்கிட்டீங்க, நிதியாக வருமானமாக உங்களுக்கு தேவையான விஷயமா வாங்கிட்டீங்க. அப்புறம் அவனை வந்து விட்டுட்டீங்க. இதுதான் நீங்க பண்ண சாதனை, வேற ஒரு சாதனை உங்ககிட்ட கிடையாது. அந்த டூ ஜில நடந்த விஷயங்கள் எல்லாம் ஆடியோவாக அன்னைக்கே வந்து அது குற்றமற்றவர் அப்படின்னு ஆ ராசா உட்பட அனைத்து பேரும் விடுதலை ஆயிட்டாங்க. ஆயிட்டாங்களா இல்லையா?
விடுதலை
ஓபி சைனி அவர்கள், அவர் தான் நீதி அரசர், அந்த அந்த வழக்கை விசாரிச்சவர். கடைசி தீர்ப்பு சொல்ற நாள்ல ஒரு விஷயத்தை அவ்வளவு பக்க தீர்ப்பு வாசிச்சார். அதுல மிக முக்கியமான வா வார்த்தையை நான் எங்கேயுமே பதிவு பண்ணுவாத, இந்த தீர்ப்பு சொல்லுகிற இந்த நாள் வரைக்கும் நான் காத்திருந்தேன், யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஆதாரத்தையாவது என்கிட்ட கொடுப்பாங்கன்னு காத்திருந்தேன், ஒருத்தர் கூட வரவே இல்லை. ஆகவே குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றமற்றவர்கள் அப்படின்னு நான் விடுதலை பண்றேன்னு சொல்லி ஓபி சைனி அவர்கள் விடுதலை பண்ணிட்டாரு. இது டூ ஜி வழக்கினுடைய நிதர்சனமான தீர்ப்பினுடைய சாராம்சம், நான் சொல்லலைங்க அதை. அப்ப குற்றமற்றவர்கள் விடுதலை செய்யப்பட்ட ஒரு வழக்கின் மீது அந்த வழக்கை நீர்த்து போய் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்ப அந்த வழக்குல நான் அவர் அப்படி பேசுனது தெரியுமான்னு ஒரு ஆடியோ வெளியிடுது. ஒரு இது இது என்ன, இது இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இது
மீண்டும் டூ ஜி கையில் எடுக்க போறதா அவங்க சொல்லி
கையில எடுத்து என்ன பண்ண முடியும்? கையில வச்சு ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். டூ ஜிக்கு அப்புறம் த்ரீ வந்து three G four G five G வரைக்கும் வந்துருச்சு. சரி, டூ ஜில நீங்க ஊழல்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அப்ப ஓபி சைனி கொடுத்த தீர்ப்பு என்ன? எந்த அடிப்படையில் அவர் தீர்ப்பு கொடுத்தாரு? இப்ப நீங்க என்ன இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? சரி எடுத்தீங்களே, உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்கு, பத்து ஆண்டுகள் நீங்க தானே அதிகாரத்தில் இருக்கீங்க. நான் உங்க உங்க பாணிக்கே வரேன் நான். நீங்க கேள்வி டூ ஜியை கையில எடுங்க, எடுக்காம கூட போங்க. பத்து வருஷமா இருக்கீங்கல்ல, பத்து வருஷமா என்ன கைட்டு நின்றீங்க? யாரையா பிடிச்சி உள்ள போடணும்ல? ஆதாரம் கொட்டை இருந்துச்சுன்னா ஊழல் குற்றச்சாட்டுனா உள்ள போடுங்க, பிடிச்சி போடுங்க. நீங்க போட்டிருக்கிற எல்லாம் பாருங்க, நாட்டுல காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் வீட்டுல மட்டும்தான் இடி ரைடு போவோம், சிபிஐ ரைடு போவோம், ஐடி ரைடு போவோம், அவர்களை தான் பிடிச்சி உள்ள போடுவீங்க. அப்போ பாஜக அவங்க அப்படியே ஒருவேளை அங்க இருந்து பயந்து போய் பாஜக சேர்ந்தாங்கன்னா பரிசுத்தமாயிருவாங்க. நம்ம அஜித் பவார் ஆயிரம் கோடி ஊழல் சொன்னாங்க, அங்க சேர்ந்தவனே பரிசுத்தமாயிட்டார். அது எப்படிங்க பாஜக வந்தவன அப்படியே பரிசுத்தமாயிருவாங்களா? ஊழல் குற்றச்சாட்டு அவங்கள வராதா? இப்போ பாஜக இருக்கிற எல்லாரும் யோகிய சிகாமணிகளா? ஒருத்தர் கூட நான் வந்து எல்லாம் பயங்கரமான ஆட்களா? அங்கேயே நல்லவர்கள் இருப்பாங்க.
அவர் மனைவியின் மீது இருந்த வழக்கு கூட ரத்து செய்யப்பட்டதா?
அதுதான் சொல்ல வரேன். அதனால நீங்க வந்து நீங்க நேர்மையாளருக்குன்னா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெயை வச்சுட்டு போனீங்கன்னா டெஃபினட்டா இந்த முறை மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. தென்னகத்துல நீங்க காலை வைக்க முடியாத நிலைமை இருக்கு, ஏற்கனவே காலகாலமா இருக்குது. கேரளால உங்களால ஒண்ணும் பண்ண முடியல, தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியல. ஒரே ஒரு இடம் கர்நாடகா வச்சிருந்தீங்க, அங்கேயும் ஓட ஓட விரட்டி விட்டாங்க. இப்போ தென் மாநிலங்கள்ல உங்களுக்கு உங்களுக்கான செல்ஃப் எடுக்கவே இல்லை. வட மாநிலங்கள்லயும் உங்களுக்கான பிரச்சனை வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ வட மாநில மக்களும் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, அங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மோடியினுடைய அனைத்து விஷயங்களும் அங்க வெளிப்படையாயிருச்சு. டே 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 இது சும்மாடா, இது வந்து சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற கதை அவர் தெரியும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இவர் வந்து சும்மா நாட்டை காப்பாற்ற வந்த ஆபத் பாந்தவன் கிடையாது, காலங்காலத்துக்கு வந்து இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு நான் காலையில் தான் இன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு தகவல் படித்தேன். ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்காரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர், வாயிலே வடை சொல்றவர். என்ன பேசியிருக்காருன்னா, மீண்டும் Congress வந்து வெற்றி பெற்றால் உங்ககிட்ட ரெண்டு எருமை இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுல ஒரு எருமையை பிடுங்கிட்டு போயிடுவாங்களான்ட்டு. ஆனா மக்கள் மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கு, மறுபடியும் மூன்றாவது முறையாக இந்த வாயிலே வடை சுடக்கூடிய மோடியோ இல்ல மோடி சார்பான ஆட்களோ பாஜகவோ ஆட்சிக்கு வந்தா இந்த வச்சிருக்கிற எருமை பூரா போயிடும், மக்கள் பூரா எருமை ஆயிடுவாங்க, சூடு சொரணையே இருக்காது. இப்ப அப்படிதான் ஆயிருச்சு நிலைமை. ஏன்னா இவங்க பண்ற எதுவுமே மக்களுக்கான சேவையான திட்டங்கள் இல்லை. அடித்தட்டு மக்களுக்கு வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு ஒண்ணுமே பண்ணலைங்க. நீங்க மேல இருக்க பணக்காரங்க மட்டும்தான் கார்பரேட்டுகளுக்கான ஆட்சியாக இருக்கிற வகையில நீங்க என்ன அப்புறம் பொருளாதாரத்தை உயர்த்த போறீங்க? நீங்க வரும்போது பெட்ரோல் விலை என்ன இருந்துச்சு, நீங்க வரும்போது கேஸ் விலை என்ன இருந்துச்சு? எனக்கு நல்ல நினைவு இருக்குது, கேஸ் விலை ஐம்பது ரூபாய் ஏறினதுக்கு மாட்டு வண்டி கட்டி போராட்டம் நடத்தினவங்க தான் சுஷ்மா ஸ்வராஜ் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பாஜக தலைவர்கள் மாட்டு வண்டியில போனாங்க, பயங்கரமா போராட்டம் பண்ணாங்க Congress ஆட்சியில. ஐயோ சிலிண்டர் விலை, அப்ப என்ன தெரியுமா சிலிண்டர் விலை முன்னூத்தி பதினஞ்சு ரூபாய், ஐம்பது ரூபாய் ஏறி போச்சுன்னு மாட்டு வண்டியில போராட்டம் பண்ணாங்க. நாங்கெல்லாம் வந்து எப்படி கார்ல போக முடியும், எப்படி வந்து சாமானிய மக்கள் வீட்டுல அடுப்பெரிவாங்க நாங்க. இன்னைக்கு என்ன சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை நூறை தாண்டி இறங்கவே இல்லை. நீங்க கச்சா எண்ணெய் ஜீரோ டாலருக்கு கீழே, வைரஸ் காலகட்டங்களில் வாகனமே கிடையாதுங்க, எங்கேயுமே ஓட்டமே கிடையாதுங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் கூட நம்ம ஊர்ல பெட்ரோல் விலை என்ன வச்சு தெரியுமா, எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வந்துச்சு. அப்ப மோடி வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றாரா, கார்பரேட்டுக்கு நல்லது பண்றாரா? நேற்று வரைக்கும் யாருன்னு அடையாளம் தெரியாத அம்பானி இன்னைக்கு வந்து உலக பணக்கார வரிசையில இருக்காரு. யாருங்க அம்பானி, யார் அதானி? அவங்க எங்க இருந்து வந்தாங்க? பெரிய அப்படியே பணக்கார பரம்பரை குடும்பமா? இவருடைய நண்பர் அப்படின்ற ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவருடைய பிளைட்ல இவர் ஊர் ஊரா சுத்தி திரிகிறாரு, கூட போறாரு, ஆஸ்திரேலியால கையெழுத்து போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஊடகங்கள் முழுக்க எழுதிட்டாங்க, நம்ம புதுசா எதுவும் சொல்லல. சோ உங்களுக்கு தேவையானவர்களுக்கு நீங்க வந்து உயரத்துல உட்கார வச்சு அழகு பாக்குறீங்க. சாமானிய மக்கள் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டே இருக்கான். சிலிண்டர் விலை குறைக்கிறதுக்கான எந்த வழிமுறை, நீங்க வந்து ஐநூறு ரூபா ஏத்திடுவீங்க, ஐம்பது ரூபா குறைப்பீங்க, ஏத்துன நானூத்தி ஐம்பது ரூபாய் குறைக்க மாட்டீங்க. ஆல்ரெடி முன்னூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு சிலிண்டரு. மானியம் கொடுக்குறேன்னு ஒரு டுபாக்கூர் தனம் ஒண்ணு விட்டாங்க பாருங்க, உலகமாக மோசடி திட்டங்க. யாருக்காவது மானியம் வருதா? மானியம்னு ஒரு விஷயம் எங்கடா போச்சு அந்த மானியம்னா காத்துல கரைஞ்சு போச்சு. அப்படிதான் இவங்களுடைய ஆட்சி எப்படி தெரியுமா, வெறும் வந்து அதாவது என்னன்னா பிராபகண்டா பயங்கரமா பண்ணுவாங்க. அடிப்படையில் அந்த ஊர்ல போய் பாத்தீங்கன்னா அந்த கட்டமைப்பே இருக்காது. குஜராத் மாடல்னாங்க, குஜராத்ல போய் பாருங்க, இன்னும் வந்து குக்கிராமங்கள கரண்டே இல்லாத கிராமம் எவ்வளவு இருக்கு. நகரங்களே கரண்ட் கிடையாது, அங்க கழிப்பிட வசதி கிடையாது. ஆனா தமிழ்நாடு அப்படியா இருக்கு, கேரளா அப்படியா இருக்கு, கர்நாடகா அப்படியா இருக்கு, ஆந்திரா அப்படியா இருக்கு. இது எல்லாம் உங்க ஆளும் மாநிலத்திலேயே நீங்க முதல்ல அதையே ஒழுங்கு ஒழுங்கு பண்ண முடியல உங்களால. நீங்க இன்னும் என்ன பண்றீங்க, ரொம்ப பண்ணா இவங்க செய்யறது ஒன்னே ஒண்ணுதாங்க, மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க. இதை வச்சுதான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. மக்களுடைய அதிகாரம், இவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, மக்கள் எங்களை நான் மக்களுக்காக தான் நாங்க வேலை செய்யறோம், நான் குடும்பத்தையே விட்டுட்டு வந்தேன்னு பேசுறார் இல்லையா மரியாதைக்குரிய நம்ம மோடி அவர்கள்.
வாக்குச்சீட்டுல வர சொல்லுங்க. வாக்குச்சீட்டு முறையில வந்தா கண்டிப்பாக அவர் யார் அப்படின்றத மக்கள் தெளிவுபடுத்துவாங்க. இந்த முறை அவங்க அவங்களுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
அப்போ குற்றம் செய்தவர்கள் பாஜகவில் இணைவது அவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா தான் பார்க்க.
ஆமா, நீங்க நீங்க ஏன் மற்ற எனக்கு வந்து அதர் ஸ்டேட்டெல்லாம் விட்டுருங்க, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சகோதரி நம்ம தமிழிசை அவர்கள் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு பாஜகவை எல்லா இடங்களையும் மலர வைப்போம் மலர வைப்போம்னு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் தனி மனித தாக்குதலை அவங்க சந்திச்சா கூட அதையெல்லாம் அவங்க பொருட்டா எடுத்துக்காம அந்த கட்சிக்காக எப்படியாவது அதை வளர்க்கணும்னு ஏதோ ட்ரை பண்ணாங்க. அதன் பிற்பாடு எல்முருகன் வந்த பிறகு அவர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குற்றச்செயலில் ஈடுபடுற எல்லாரும் மோசடி பேர்வழிகள், கொலகாரன், கொள்ளக்காரன், மக்கள் பணத்தை சுருட்டுறவன், ஆருத்ரா கோல்டு மோசடி, ஊர்ல இருக்கிற அவ்வளவு மொள்ளமாரிகளும் புகலிடமா அடைக்கலமா ஆகிற இடம் வந்து பாஜக. இல்லைன்னா உங்களை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு கதை ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, கதை கிடையாது நிஜம். ஒரு ஒரு பிரபல ரவுடி கொலகாரன், அவன் மேல பல கொலை வழக்கு இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுங்களேன். அவனை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. உடனடியாக அவன் புக அடைக்கலம் ஆகிற இடம் வந்து அவனை அது வரைக்கும் எல்லா ரெக்கார்ட்லயும் கொலகாரன் தான் இருக்கும், ரைட்டுங்களா? அவன் அடைக்கலம் ஆகிற இடம் பாஜக வந்து சேர்ந்துட்ட உடனே அரசியல் கட்சியில வந்து சேர்ந்துடுறான். சேர்ந்தவொடனே அவனுக்கு ஏதோ ஒரு பொறுப்பை வந்து இவங்க கொடுத்துட்றாங்க. காசு வாங்கிட்டு கொடுக்குறாங்களோ வாங்காம கொடுக்குறாங்களோ கொடுத்துட்றாங்க. இப்போ அவன் அவனுடைய பேர் என்னவா மாறும்? அரசியல்வாதியாக மாறும். மாறிடுச்சா? இப்ப அவனுக்கு ஏற்கனவே பழைய பகை இருக்கு. அவன் கொலகாரனா இருந்தவன் தானே, பல பல பேர் பிரச்சனை பண்ணவன் தானே. அப்ப அவனை தேடிக்கிட்டே இருப்பாங்க யாரோ அவனுடைய எதிரிகள், அவனுக்கு அவனுடைய ரைவல் டீம் வந்து அவனை பார்த்துட்டே இருக்கும்ல. எங்கேயோ ஒரு இடத்துல அவன் போறான், போற இடத்துல அவனை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல் அவன் செத்தே போயிடுறான்னு வச்சுங்க. இப்ப பிராபகண்டா என்ன ஆகும்? ஒரு ரவுடி வெட்டி கொல்லப்பட்டார்னு வராது. கட்சி தலைவர் அவர் இந்த பிரிவை சேர்ந்தவர், மாநில தலைவர் மா வந்துதான் வரலையா? சமீபத்தில் நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இது எங்க இருந்து வந்தது? அப்ப உங்க நோக்கம் என்ன? ரவுடி பசங்களை சேர்க்கறதோட நோக்கம், இவர் போலீஸா இருந்தவர். இந்த போலீஸ் புத்தி என்ன பண்ணும் தெரியுமா? எல்லா போலீஸ்களும் நான் அப்படி குறைச்சு மதிப்பிடல. சில போலீஸ் புத்தி திருட மாதிரியே யோசிக்கும், தப்பு செய்யற மாதிரியே யோசிக்கும். அப்ப அந்த அந்த தவறான நபரை கொண்டு வந்து கட்சியில சேர்த்த உடனே அவனுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அடி விழுந்ததுன்னா அதை வைத்து அரசியல் ஆதாயம் தேட முடியுமா அப்படின்றது தான் இந்த நம்ம அந்த மாஜி ஐபிஎஸ். தமிழ்நாட்டினுடைய ரெண்டு சாபக்கேடுகள்ல மிக முக்கியமான சாபக்கேடு ரெண்டுமே மாஜி ஐபிஎஸ் தான். அதுல மிக முக்கியமான சாபக்கேடு இந்த மாஜி ஐபிஎஸ். இன்னொரு சாபக்கேடு இந்த கிண்டியில உட்காந்துருக்காரு. அவரும் வாயை திறந்தா பூரா பொய் தான். அவர் கொடுக்குற வேலையை தவிர பாக்கி எல்லா வேலையும் செய்வார். ஆபத்தான போக்கை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனாலும் இதையும் தாண்டி இங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் போயிட்டு இருக்கு. அதை எங்கேயாவது உரண்டு இழுக்க முடியுமா, சுரண்ட இழுக்க முடியுமா, சண்டை போட முடியுமா, என்ன தேவை பண்ண முடியுமான்னு பார்த்துட்டே இருக்காங்க. சோ இதற்கு எல்லாத்துக்கும் விடிவு அப்படின்றது வந்து இந்த தேர்தலுடைய அடுத்த கட்ட நகர்வுலாம் இருக்கு. ஏன்னா ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே தெரியும். ஏன்னா இப்பவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா முதல் கட்டம் ரெண்டு கட்டம் முடிஞ்சிருச்சு. இரண்டு கட்டத்திலும் அவருடைய தோல்வி முகம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதன் வெளிப்பாடு தான் நாங்க நானூறு சீட்டு அப்படின்றதான் குறைச்சிக்கிட்டாங்க இப்ப. இதுதான் பாஜகவுடைய நிலை.